ஓம் சாந்தி. பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம் என்னவென்று பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, நம்முடைய பாபா தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார் என்பது நினைவில் இருக்கட்டும். இந்த நினைவு நினைவுதான் மன்மனா பாபா ஆகும். கேள்வி: மாயையின் தூசி கண்களில் விழும்போது முதலில் என்ன தவறு நடக்கிறது? பதில்: மாயை முதல் தவறு செய்ய வைக்கிறது. அவர்கள் படிப்பை விட்டு விடுகிறார்கள். பகவான் படிப்பிக்கின்றார் என்பதை மறந்து விடுகிறார்கள். பாபாவின் குழந்தைகள் தான் படிப்பை விட்டு விடுகிறார்கள். இது கூட அதிசயமாக இருக்கிறது. இல்லை என்றால் இந்த ஞானம் உள்ளுக்குள்ளேயே மனதினுள் குஷியின் நடனமாடும் அளவிற்கானதாகும். ஆனால் மாயையின் தாக்கம் ஒன்றும் குறைந்தது கிடையாது. அது படிப்பையே விட்டுவிட வைக்கிறது. படிப்பை விட்டு விடுகிறது என்றால் வராமல் இருந்து விடுவதாகும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். யார் குறைவாக புரிந்துள்ளார்களோ அவர்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. சிலர் மிகுந்த புத்திசாலியாக ஆகின்றனர். இந்த பாபா மிகவும் அதிசயமானவர் என்று குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள் இவர் நம்முடைய எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கின்றார் என்பதை புரிந்துள்ளீர்கள். எல்லையற்ற படிப்பினை கொடுக்கின்றார். சிருஷ்டியின் முதலிடை கடைசியின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். மாணவர்களின் புத்தியில் இருக்க வேண்டும் அல்லவா? பிறகு கண்டிப்பாக தன்னுடன் அழைத்து செல்வார். இது பழைய மோசமான உலகம். இதிலிருந்து குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டும் என்று பாபா தெரிந்துள்ளார். எங்கே அழைத்து செல்ல வேண்டும்? ஆத்மாவின் வீட்டிற்கு. பாபா நம்மை இந்த மோசமான உலகத்தில் அழைத்து செல்வார் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். இதை கூட நினைவு செய்வதன் மூலம் மன்மனா பவ என்பதாகும். நடக்கும் போதும் சுற்றும் போதும் எழும்போதும் புத்தியில் இந்த நினைவு இருக்கட்டும். அதிசயமான பொருளை நினைவு மூலம் நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். கண்டிப்பாக இது புத்தியில் ஓட வேண்டும். முதலில் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். கோவிலுக்கு செல்கிறார்கள், பக்தி செய்கிறார்கள், நாம் பரம்பரையாக செய்து கொண்டு வருகிறோம் என்று புரிந்து கொள்கிறார்கள். சாஸ்திரம் எப்போதிலிருந்து கேட்பீர்கள்? பரம்பரை பரம்பரையாக என்று கூறுவார்கள். மனிதர்கள் எதுவும் தெரிவதில்லை. சத்தியுகத்தில் சாஸ்திரங்களே இருப்பதில்லை. குழந்தைகளாகி நீங்கள் அதிசயப்பட வேண்டும். பாபாவை தவிர வேறு யாரும் இந்த விஷயங்களை புரிக்க புரிய வைக்க முடியாது. இவர் தந்தையாகவும் டீச்சராகவும் சத்குருவாகவும் இருக்கிறார். இவருக்கு தாய் தந்தை இல்லை. சிவபாபா யாருடைய குழந்தை என்று யாராலும் சொல்ல முடியாது.
இந்த விஷயங்கள் அடிக்கடி நினைவில் இருக்கட்டும். இதுதான் மன்மனாபவ. சில குழந்தைகள் மூலமாக மாயை தவறு செய்ய வைக்கிறது. ஒரேடியாக கண்களில் தூசி போட்டு படிப்பை விட்டுவிட வைக்கிறது என்று தந்தை அடிக்கடிக்க சொல்கின்றார். மேலும் ஆகாங்காவிற்கு பாருங்கள், அவர் ஒரு குரு, எவ்வளவு சிஷ்யர்கள் இருக்கிறார்கள். உங்கள் உள்ளுக்குள் குருமார்களை பற்றி உயர்வாக எவ்வளவு இருக்கிறது. அவர்களை வைரங்களோடு எடை போடுகிறார்கள். நீங்கள் அப்படிப்பட்ட சத்குருவை எதில் எடை போடுவீர்கள்? இவர் எல்லையற்ற சத்குரு. அவர் இவருடைய எடை எவ்வளவு? ஒரு வைரம் கூட போட முடியாது. குழந்தைகளாக நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை சிந்தனை செய்ய வேண்டும். இது ஆழமான விஷயமாகும். ஏ ஈஸ்வரா என்று அனைவரும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர் தந்தை, டீச்சர், குருவாகவும் இருக்கின்றார். மேலும் வரதானம், அமைதி சக்தியை பயன்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு காரியத்தில் எளிதாக வெற்றியை பலனாக அடையக்கூடிய பிரயோகி ஆத்மாவுக. ஸ்லோகன், அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆக வேண்டுமென்றால் மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜா மலராக ஆகுங்கள், வாடிய மலராக அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பிரம்ம பாபா ஒரு இடத்தில் தன்னுடைய அனுபவத்தை கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். சிறுவயதிலேயே வைராக்கியம் உடைய சிந்தனையாளராக இருந்தார். உலகத்தில் நிறைய துக்கம் இருக்கிறது என்று சொன்னார். இப்போது நம்மிடம் பத்தாயிரம் ரூபாய் மட்டும் இருந்தால் போதும், பிறகு ஐம்பது ரூபாய் வட்டி கிடைக்கும், அவ்வளவு போதும், சுதந்திரமாக இருக்கலாம். வீடு வாசலை பராமரிப்பது கஷ்டமாகும். நல்லது. பிறகு சௌபாகிய சுந்தரி என்ற சினிமா ஒன்றை பார்த்தார். அவ்வளவுதான், வைராக்கியத்தின் அனைத்து விஷயங்களும் உடைந்துவிட்டது. திருமணம் செய்து கொள்ளலாம், இதை செய்யலாம் என்று சிந்தனை செய்தார். ஒரு அறைதான் கொடுத்தது மாயை. சம்பாதித்த வருமானத்தை எல்லாம் காலி செய்துவிட்டது. எனவே பாபா இப்போது கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த உலகமே நரகம். மேலும் அதில் பிறந்த இந்த சினிமா இருக்கிறதே, அதுவும் நரகமாகும். இதை பார்ப்பதின் மூலமே அனைவருடைய உள்ளுணர்வும் கெட்டுவிடுகிறது. செய்தித்தாள்களில் படிக்கிறார்கள், அதில் நல்ல நல்ல பெண்களின் சித்திரத்தை பார்க்கின்றார்கள் என்றால் உள்ளுணர்வு அந்த பக்கம் சென்று விடுகிறது. இவர் மிக நன்றாக அழகாக இருக்கிறார், புத்தியில் வருகிறது அல்லவா? உண்மையில் இந்த சிந்தனை கூட வரக்கூடாது. பாபா கூறுகின்றார், இந்த உலகமே முடிய போகிறது, ஆகையினால் நீங்கள் மற்ற அனைத்தையும் மறந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். இப்படிப்பட்ட படங்கள் போன்றவற்றை ஏன் பார்க்கிறீர்கள்? இந்த அனைத்து விஷயங்களும் உள்ளுணர்வை கீழே கொண்டு வருபவையாகும். இந்த கண்களின் மூலம் எதையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவற்றை நினைவு செய்யாதீர்கள். இவற்றிலிருந்து பற்றுதலை அழித்து விடுங்கள். இந்த அனைத்து சரீரங்களும் பழைய மோசமானவைகளாகும். ஆத்மா தூய்மை ஆகிறது, ஆனால் சரீரம் மோசமானது அல்லவா? இதன் மீது என்ன கவனம் கொடுக்க வேண்டியிருக்கிறது? ஒரு பாபாவை மட்டும்தான் பார்க்க வேண்டும், நினைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு ஆழமான விஷயம் என்று கூறுகிறார். குழந்தைகளாக நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை சிந்தனை செய்ய வேண்டும். இது ஆழமான விஷயமாகும். ஏ ஈஸ்வரா என்று அனைவரும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர் தந்தை, டீச்சர், குருவாகவும் இருக்கிறார் என்பதை கொஞ்சமாவது புரிந்திருக்கிறார்களா? இவர் சாதாரணமான விதத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இவர் கதியின் மேல் அமர்வது கூட அனைவருடைய முகத்தையும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். குழந்தைகளின் மீது அன்பு இருக்கிறது அல்லவா? இந்த உதவி செய்யக்கூடிய குழந்தைகள் இல்லாமல் ஸ்தாபனை செய்வாரா என்ன? அதிகம் உதவி செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அதிக அன்பு செலுத்துவார். அதிகம் சம்பாதிக்கக்கூடிய குழந்தை நல்ல குழந்தையாக இருந்தால் கண்டிப்பாக அதிகம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியும் அடையும். அந்த குழந்தையின் மீது அன்பும் ஏற்படுகிறது. குழந்தைகளை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆத்மா மிகுந்த குஷி அடைகிறது. கல்பம் கல்பமாக குழந்தைகளை பார்த்து குஷி அடைகிறேன். கல்பம் கல்பமாக குழந்தைகள் தான் உதவியாளர்களாக ஆகிறார்கள். மிகவும் அன்பானவர்களாக இருக்கிறார்கள். கல்ப கல்பத்திற்கான அன்பு இணைந்து விடுகிறது. எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்திருங்கள், புத்தியில் பாபாவின் நினைவிருக்கட்டும். இவர் எல்லையற்ற தந்தையாக இருக்கின்றார். இவருக்கு எந்த தந்தையும் இல்லை, இவருக்கு எந்த டீச்சரும் இல்லை.
அவரே அனைத்துமாக இருக்கின்றார். அவரைத்தான் அனைவரும் நினைவு செய்கிறார்கள். சத்தியுகத்தில் யாரும் நினைவு செய்ய மாட்டார்கள். இருபத்தோரு பிறவிகளுக்கு படகு கரை சேர்ந்து விட்டது என்றால் உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். அவ்வளவுதான். முழு நாளும் பாபாவின் சேவை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பாபாவிடமிருந்து இந்த ஆஸ்தி கிடைக்கிறது. பாபா நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். மேலும் பிறகு அனைவரையும் தன்னுடன் அழைத்து செல்கின்றார். முழு சக்கரமும் புத்தியில் இருக்கிறது. இப்படிப்பட்ட சக்கரத்தை யாரும் உருவாக்க முடியாது. யாருக்கும் அர்த்தம் தெரியவில்லை. நீங்கள் இப்போது புரிந்து கொள்கிறீர்கள். பாபா நம்முடைய எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கின்றார், எல்லையற்ற ராஜ்யமும் கொடுக்கிறார். பிறகு தன்னுடன் அழைத்து செல்வார். இப்படி இப்படியெல்லாம் நீங்கள் புரிய வைத்தீர்கள் என்றால் பிறகு யாரும் சர்வவியாபி என்று சொல்ல முடியாது. அவர் தந்தையாக இருக்கின்றார், டீச்சராக இருக்கிறார் என்றால் எப்படி சர்வவியாபியாக இருப்பார்? எல்லையற்ற தந்தைதான் ஞானம் நிறைந்தவர் ஆவார். முழு சிருஷ்டியின் முதலிடை கடைசியை தெரிந்திருக்கிறார். பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். படிப்பை மறந்து விடாதீர்கள். இது மிகப்பெரிய படைப்பாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அவ்யக்த சமிக்கை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குஷி மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள் என்று கூறுகிறார். அதனுடைய ஒரு சுருக்கமான கருத்தை பார்க்கலாம். நீங்கள் சம்பன்ன சொரூப நிலையின் அனுபவம் செய்யுங்கள். அப்போது சதா குஷியில் ஆடி மற்றும் பாபாவின் குணங்களை பாடிக்கொண்டே இருப்பீர்கள். உங்களை பார்த்து மற்றவர்களும் குஷியில் ஆடும் அளவிற்கு குஷியில் இருங்கள். எப்படி ஸ்தூல நடனத்தை பார்த்து மற்றவர்களுக்கும் உள்ளுக்குள் ஆடுவதற்கான ஊக்க உற்சாகம் உதயமாகிறதோ அதே போல நீங்களும் சதா ஆடி பாடியபடி இருங்கள். ஓம் சாந்தி.
தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லுவோம் சாந்தி. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லுவோம் சாந்தி. யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய், யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய். சுத்த தங்கம் போல் என்னை ஜொலி ஜொலிக்க செய்தாய். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய், மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். உன்னை என்று மறவாமல் இருப்பது நான் தான். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே.